Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் பத்தொம்போது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை, திருவாதிரை நட்சத்திரம். ஒரு சில நாட்களுக்கு முன்பு ஒரு பாவத்தின் பலனை அறிய அந்த பாவத்தையே உதயமாக வைத்து அந்த பாவாதிபதி அந்த பாவத்திலிருந்து எத்தனையாவது பாவம் என்று பார்த்தோம். இந்த கணக்கும் தேவை. இன்னொரு கணக்கும் இருக்கிறது. அது கொஞ்சம் ரகசியமான கணக்கு தான். இதை அறிந்து வைத்திருக்கின்ற ஜோதிடர்கள் பலர் பலர் வெளியே சொல்வதே கிடையாது. அதையும் உங்களுக்கு தெரியப்படுத்தலாம் என்று நினைக்கின்றேன். இப்பொழுது லக்னாதிபதி சாதாரணமாக என்ன செய்வார்கள்? லக்னாதிபதி இத்தனையாவது வீட்டில் இருக்கிறார், எனவே இந்த பலன் என்று அந்த லக்னத்துக்கு அமைப்பு உண்டான கிரகத்தை வைத்து பலன் சொல்லுகின்றார்கள். இதை மிக மிக சரியான முறை என்று சாஸ்திரம் ஒத்துக்கொள்ளவில்லை. அப்படி என்றால் இது ஒரு வகையில் ஒரு தவறுதான். ஏனென்றால் எந்த கிரகங்களுக்கும் ஒளி கிடையாது, சுய ஒளி கிடையாது. நட்சத்திரங்களிலிருந்து வருகின்ற ஒளியை பெற்றுத்தான் இது பலம் பெறுகின்றன. சூரியன் ஒரு நட்சத்திரம். நம்முடைய நவகிரகங்கள் என்று சொல்லப்படுகின்ற விஷயங்களில் சந்திரனாகட்டும், பூமியாகட்டும், செவ்வாயாகட்டும், குருவாகட்டும், சனியாகட்டும் எல்லாமே சூரியனிடமிருந்து பெறுகின்ற ஒளியை வைத்துத்தான் தங்களது ஆற்றலை வெளிப்படுத்துகின்றன. இது மறுக்க முடியா விஞ்ஞான கூற்று. அப்படி என்றால் பலன் எப்படி பார்ப்பது? இப்பொழுது லக்கணத்திற்கு பார்க்கிறோம். உதாரணமாக மிதுன லக்கணம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மிதுன லக்கணத்திலே மிருக சீரிசம் நட்சத்திரம் வரும், புனர்பூசம் வரும், திருவாதிரை வரும். இதில் அந்த லக்னாதிபதி எங்கே அமர்ந்தான் பார்க்க வேண்டும். அந்த இடத்தில் அவன் யாருடைய நட்சத்திரம் பெற்றான் லக்னாதிபதி, இதையும் பார்க்க வேண்டும். இந்த லக்ன நட்சத்திரம் விஷயம் வந்து வேறொரு கணக்கிற்கு உதவும், அதை நான் பிறகு சொல்கிறேன். இங்கே லக்னாதிபதி யாருடைய நட்சத்திரம் பெற்றான், அந்த நட்சத்திரத்தை அதிபதி யார், அவன் எங்கே இருக்கிறான், அந்த வீடு சரவீடா சிரவீடா உபய வீடா என்று பார்க்க வேண்டும். முழு பலனையும் தெரிந்து கொள்ள அதற்கு இந்த நேரம் போதாது. எனவே குறிப்பிட்ட ஒன்றை மட்டும் முதலில் பார்ப்போம், பிறகு அடுத்தடுத்து பார்ப்போம். இப்பொழுது லக்னாதிபதி யாருடைய நட்சத்திரம் பெற்றானோ அந்த நட்சத்திரத்தை அதிபதி ஏறியது சரவீடா சிரவீடா உபய வீடா. நாம் பார்க்கப்பட வேண்டியது எத்தனையாவது இடம் என்றெல்லாம் பார்க்க வேண்டும். நாம் இப்படி இதை பார்க்கிறோம், சரம் சிரம் உபயம். சரம் என்றால் என்ன, சிரம் என்றால் என்ன, உபயம் என்றால் என்ன பார்க்க வேண்டும். லக்னாதிபதி ஏறிய நட்சத்திரத்து அதிபதி சர வீட்டில் இருந்தால் வேகமானவன், அடக்கி ஆள்பவன், அடங்கி போக மாட்டான், சுறுசுறுப்பாய் காரியங்கள் செய்வான், நம்பிக்கைக்கு உரியவன், எடுத்த கொள்கையிலிருந்து பின்வாங்க மாட்டான். ஸ்திர ராசியில் இருந்தால் ஒருவரிடம் உண்மையாக உழைப்பான். நாம் சொல்லுவோமே, கால் பணம் என்றாலும் அரசாங்க பணத்தில் தான் வேலை செய்ய வேண்டும் என்று, அத்தகைய எண்ணம் கொண்டவன் உண்மையாக இருப்பான், விசுவாசி. உபயமா உபயமாக இருந்தால் புது வழி காண்பான், புதுமையை படைப்பான். இவன் ஒரு தலைவன் பின்னால் செல்ல மாட்டான், இவன் தலைமையேற்று பலர் இவன் பின் நடப்பார்கள். அத்தகைய பண்பு இவர்களுக்கு ஏற்படும். ஆக லக்னாதிபதி யாருடைய நட்சத்திரம் பெற்றானோ அந்த நட்சத்திரத்து அதிபதி சரவீடா சிரவீடா உபய வீடா பார்க்க வேண்டும். அடுத்து ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு தன்மை உண்டு. அரசு வேலை, சுய வியாபாரம் என்றெல்லாம் உண்டு. இவைகளெல்லாம் அடுத்தடுத்து நாம் பார்ப்போம். முதலில் நாம் அறிந்து கொள்ள வேண்டியது இந்த சரம் சிரம் உபய கணக்கை.
அன்பர்களே, நாளை முதல் ஒவ்வொரு பாவத்திற்கும் பார்ப்போம். அடுத்தடுத்து மீதம் இருக்கின்ற மற்ற வழிகளையும் பார்ப்போம். ஏனென்றால் முதலிலேயே சொன்னால் யாருக்குமே புரியாது. அடுத்தடுத்து வந்தால்தான், ஒன்று இரண்டு மூன்று என்று வந்தால்தான் புரியும். அந்த வகையில் பின்னாளில் அதை பார்ப்போம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, கடும் முயற்சியால் உயர் வெற்றி. முயற்சியும் அதிகம், அடையும் வெற்றியும் அதிகம். நல்ல நாள். ரிஷபராசி அன்பர்களே, சில நேரங்களில் செயல்களை காட்டிலும் நாம் பேசும் பேச்சு அதிக வெற்றியை கொடுக்கும். இந்த நாளும் அப்படித்தான் உங்களுக்கு. மிதுன ராசி அன்பர்களே, இதுவரை நீங்கள் கொண்டிருந்த கொள்கையிலிருந்து இன்று ஒரு புது கொள்கைக்கு மாறுவீர்கள். ஒரு மாற்றம் இன்று உங்களுக்கு ஏற்படும். கடகராசி அன்பர்களே, ஒரு புதுமையை நீங்கள் மனதார ஏற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள். புதிய விஷயம் யோசிக்க கூட நேரமில்லை. இருப்பினும் ஏதோ ஒரு உணர்வு உங்களை தூண்டிவிட்டு அந்த புதுமையை ஏற்பீர்கள். சிம்மராசி அன்பர்களே, வாடியவர்களுக்கு ஒரு நன்மையை செய்து ஒரு நல்ல பெயரை நீங்கள் சம்பாதித்துக் கொள்ளும் நாளாக காட்டுகிறது. தர்மம் நிறைந்த நாள் இந்த நாள். கன்னிராசி அன்பர்களே, எடுத்த வேலையில் மிக மிக கஷ்டம் இருக்கிறது இன்று. இருப்பினும் அந்த கஷ்டத்தை தாங்கிக் கொண்டு செயல்பட்டு வெற்றியும் பெறுகின்றீர்கள். எனவே இந்த நாள் நீங்கள் ஒரு சாதனையை நிகழ்த்தும் நாள்.
துலாம் ராசி அன்பர்களே, தத்துவ குழப்பம் இன்று காணப்படுகிறது. செய்வதா வேண்டாமா, செய்யலாமா கூடாதா என்றெல்லாம் ஒரு குழப்பம் நிலவுகிறது. கவனம். விருச்சக ராசி அன்பர்களே, இன்றைய தினம் ஒரு நல்லது கிடைக்கிறது. உங்களுக்கு வேண்டிய நல்லது கிடைக்கிறது. தாமதமாக கிடைக்கும். எனவே பொறுமை தேவை. தனுசு ராசி அன்பர்களே, எத்தகைய முயற்சி செய்தால் நல்லது நடக்கும் என்று கண்டு அந்த வழியில் முயற்சித்து எடுத்த வேலையை நல்லபடியாக நீங்கள் முடிக்கும் நாள் இந்த நாள். மகர ராசி அன்பர்களே, பேச்சில் அதிகவனம் தேவை. நீங்கள் தெரியாதனமாக ஒரு வார்த்தையை விட்டுவிட அந்த வார்த்தையால் பெரும் கஷ்டமும் நஷ்டமும் ஏற்பட வாய்ப்பு உண்டு இன்று. கவனம். கும்பராசி அன்பர்களே, போற்றப்படுவீர்கள் இன்று. செயற்கரிய ஒரு செயலை செய்து அதனால் வருகின்ற புகழினை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. நல்ல நாள். மீனராசி அன்பர்களே, எல்லா காலத்திலும் பயன் தரும் வகையில் ஒரு செயலை இன்று நீங்கள் செய்ய இருக்கின்றீர்கள். இன்றைய தினம் நீங்கள் செய்யும் ஒரு செயலால் இன்று மட்டுமல்ல எல்லா காலத்திற்கும் நன்மை செய்யும் அந்த அளவிற்கு ஒரு வேலையை செய்வீர்கள். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.